அம்மா நமஸ்காரம்மா. வர செவ்வாய்க்கிழமை பதினொன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அன்னைக்கு தைப்பூசம் வருது. தைப்பூசம் அப்படின்னாலே நமக்கு முருகன் பழனி தான் ஞாபகத்துக்கு வரும். மாலை போட்டு விரதம் இருந்து பாத யாத்திரையாக போவா, ரொம்ப சிறப்பு காவடி எடுக்கிறதெல்லாம். அதை தவிர சமயபுரத்துக்கு சீர் போகும். இப்படி நிறைய விசேஷங்கள் அன்னைக்கு உண்டு. அதை தவிர ரொம்ப பழைய வருடமாக ரொம்ப பழங்காலமாக இந்த நிகழ்வு நடக்கிறது ரொம்ப விசேஷம். காசிக்கு நிகரான ஒரு இடம்னு நீ அடிக்கடி சொல்வியே, அந்த ஊரை பற்றி கொஞ்சம் சொல்கிறியா? அங்கே என்ன விசேஷம் நடக்கும், என்ன சிறப்புங்கிறத சொல்கிறியா?
சொல்கிற மகனு வந்து, அதாவது எனக்கு கல்யாணம் ஆன புதுசில் நான் குளித்தலைக்கு குடி வந்தேன். அதாவது திருச்சி பக்கத்தில் இருக்கிற குளித்தலையில் ரொம்ப விசேஷம். அதாவது பூசம் ரொம்ப ரொம்ப விசேஷம். அந்த காவேரி கரைக்கு எட்டு ஊர் சுவாமி வரும். அதாவது பூசத்துக்கு முத நாள் மத்தியானம் ரெண்டு மணிக்கே வந்துடும். எல்லா ஊர்லேருந்தும் வரும். எட்டு ஊர் சுவாமி வரும். அதாவது என்னென்ன ஊருன்னா, குளித்தலை, அதான் குளித்தலையே இருக்குமே, அது குளித்தலை, ராஜேந்திரம், பட்டாத்தலை, ஐயர்மலை, திருவிங்கநாத மலை, முசிறி, வெள்ளூர், கருப்பத்தூர், இந்த எட்டு ஊர் சுவாமியும் வரும். மத்தியானம் ரெண்டு மணிக்கெல்லாம் ஆமாம் உச்சம்.
எட்டு ஊர் உற்சவமூர்த்தி புறப்பாடாகி குளித்தலைக்கு வருவார்.
ஆமாம், குளித்தலைக்கு ரெண்டு மணிக்கு வந்து எல்லாம் காவேரி கரையில் எல்லாம் ஒன்று சேர்ந்துருவா.
ஆ
காவேரி கரையில் தனித்தனியாக பந்தல் போட்டு ஒவ்வொரு சுவாமியையும் ஏழை பண்ணி வச்சுருப்பா.
ஆ
அந்த நைட்டு பூரா வெடி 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 ஜனங்கள் நிறைய பேர் வருவா. நிறைய பேர் வெடி வெடி வந்து அம்சம் பண்ணி எல்லாம் பண்ணி வாவா. தேர் கூட்டம்தான்.
ம்
அது மாதிரி குளத்தில் எங்கேயும் கடை வீதியும் அதுவும் நான் பார்த்ததே இல்லை. அவ்வளோ சிறப்பாக இருக்கும். ராத்திரி ஏழு மணிக்கு சாயந்தரம் ஒரு ஆறு டு ஏழுக்குள்ளே தீர்த்தவாரி நடக்கும். எல்லாம்
அதாவது அதை பூசத்தன்னைக்கு மத்தியானம் நாலு மணிக்கு மேலே எல்லா எட்டு ஊர் சாமியும் ஒன்றா சேரும், சந்திக்கும்.
ம்
அதுக்கப்புறம் ஆறு மணிக்கு மேலே தீர்த்தவாரி.
தீர்த்தவாரி.
தீர்த்தவாரினா அந்த காவேரியில் இறங்கி குளிப்பார்.
ஆமாம், காவேரியில் இறங்கி அப்போல்லாம் தண்ணி நிறையா இருந்தது.
ஆ
காவேரியில் இறங்கி எல்லா சுவாமியும் இது பண்ணி தீர்த்தவாரி ஆகி எல்லா சுவாமியும் வந்து வெடி வெடி அலங்காரம் பண்ணி வ வச்சுருவா.
தீர்த்தவாரி.
வச்சுட்டு வெடி வெடி ஜனங்கள் வந்து அதை சேவிப்பா. சேவிச்சுட்டு மறுநாள் காத்தால பூசு இது பண்ண,
விடையாற்றி விடையாற்றி எல்லாம் விடை பெற்று போவா.
ஆமாம், எல்லாரும் போயிடுவா.
ஆ
அதாவது ம மறுநாள் மத்தியானம் ரெண்டு மணிக்கு தான் பெருமாள் எல்லாம் கிளம்புவா.
ஆ
எல்லா இதுவும் ஒன்றும் கிளம்புவோம். அந்த காலத்தில் என்ன ஐதீகம்னா, அதாவது திருவிங்கம திருவிங்கமட சுவாமி வந்து பொன் கேட்டு வர்றதாகவும், யாரும் பொண்ணு கொடுக்கலைங்கிறதுனால கோச்சிண்டு மொத மொத திருவிங்கம சுவாமி தான் ஓடும் காவேரியில். அந்த காலத்தில் வந்து இப்போ தான் பாலம், அப்போ பாலம் கிடையாது. அப்போ வந்து மணலில் தான் ஓடும். எல்லாம் கோச்சின்னு போயிட்டு கோச்சின்னு போயிட்டார் பெரும் கோச்சின்னு போயிட்டாருன்னு எல்லாம் சொல்லுவாள். மற்ற சுவாமியெல்லாம் எல்லாம் தீபாராதனை காமி ஒருத்தருக்கு ஒருத்தர் போயிட்டு வரேன் போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு போவாள். இந்த திருவேங்கடமலை சாமி மட்டும் சொல்லிக்காமல் ஓடி போயிடும். ஏன்னு கேட்டால் கோவ பொண்ணு கொடுக்கலைங்கிற கோவத்தில் போயிடுதுன்னு எல்லாம் சொல்லுவாள் ஐதீகம். ஆனால் எனக்கு அந்த கதை முழுசும் எனக்கு தெரியாது, இதுதான் சொல்லுவாள். அவ்வளோ ஜெய ஜெய ஜெயன்னு அவ்வளோ கூட்டமும் இருக்கும், அவ்வளோ கடை வீதிகள் இருக்கும், அவ்வளோ அவ்வளோ விசேஷமாக நடக்கும் அங்கே.
ஆமாம், வடக்கு நோக்கி கடம்பர் கோவில் காசிக்கு நிகரானது.
ஆமாம், காசிக்கு நிகரானது அந்த.
சப்தகன்னிமார்கள் அங்கே இருக்கா.
ஆமாம், சொந்தக்கணக்கு கடம்பர் கோவில் மாதிரி என்ன அது அந்த காலத்து பழமையான கோவில். அந்த அதில் இருக்கிற சிவனை பார்த்தாலே நம்மளுக்கு அந்த அன்னாடு செய்கிற பாவம் போகும்பா.
ஓகே.
ரொம்ப விசேஷம்.
காலை கடம்பர், மதியம் சொக்கர், மாலை வந்து திருவிங்கோய்மலை போகணும் ஒரே நாளில்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ம்.
நாலு போயிடலாம், மனசு இருந்தால் போயிடலாம்.
மலை ஏறிட முடியுமா ஒரே நாளில்?
மனசு இருக்கணும், நம்ம வே உடம்புல தெம்பு இருக்கணும். தைரியமாக போகணுங்கிற எண்ணம் வந்தாலே நம்மள நிறைய பெருமாளே கூட்டின்னு போயிடுவார். அதை பற்றி ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஐயர் மலையில் ஆயிரத்தெட்டு படி இருக்கா?
ஆமாம், ஆயிரத்தி எட்டு படி இருக்குது.
க குளித்தலையில் கீழே தான் இருக்கார்.
ஆமாம், கீழே இருக்கார், கீழே தான் மலை மேலே.
திருவிங்கோய் மலைங்கிறது மலை மேலே பெருமா சிவன் இருக்கார்.
ஆமாம், நைட்டு கருப்பத்தூர்பா.
ஓ சரி. ஆ, நாலு ஊர்.
நாலு ஊர் நாலு ஊர் நைட்டு கருப்பத்தூர் போய் முடிக்கணும்பா.
ஓ, முடிக்கணும்.
ஆமாம், அது ரொம்ப விசேஷம்.
ஓ சரி சரி.
அது மாதிரி பண்ணினாவா ரொம்ப பேர் இருக்கா.
ஆ
இப்போ தான் ஒன்றும் முடியறதில்லை வெளியே. அப்போல்லாம் நான் கல்யாணம் புதுசில் எல்லோரும் போவோம் வருவோம், எல்லோரும் செய்ய பெருமாள் சேவைப்போம், நாலு ஊருக்கு போயிட்டு வருவோம், எல்லாமே பண்ணுவோம். ரொம்ப விசேஷம்.
ஆ,
குடுத்தலில் வந்து எனக்கு விவரம் தெரிஞ்சதுலேருந்தே குடுத்தலில் பூசம் நான் பார்த்துட்டு தான் இருக்கேன்.
கடைவீதி எல்லாம் போட்டிருப்பான்.
ஆமாம், ரொம்ப விசேஷம். அந்த குடுத்தலை பூசம் மாதிரி நான் எங்கேயுமே பார்த்ததில்ல, அவ்வளோ விசேஷம்.
ம்.
அது ரொம்ப நான் சேவிச்சிருக்கேன்.
அதான் எட்டு ஊர் சுவாமி வரார் அப்படின்னா எட்டு ஊர் சுவாமியோட அனுகிரகம் நமக்கு அன்றைக்கி கிடைக்கும்.
கண்டிப்பாக கிடைக்கும், கண்டிப்பாக எட்டு ஊர் சுவாமி கிடைக்கும். இந்த திருவேங்கடமா சுவாமி தான் சொல்லிக்காத போயிடுவார்.
ஓ, ரொம்ப
மற்றபடி எல்லா பெரு சுவாமியும் நின்று ஏற்ற ஏற்றபடி நின்றுட்டு ஒருத்தருக்கு ஒருத்தர் போயிட்டு வரேன்னு ஆரத்தி காமிச்சிட்டு அழகாக போவாள்.
விடையாற்றி நடக்கும். ஆ.
அது ரெண்டு மணிக்கு, மத்தியானம் ரெண்டு மணிக்கு கரெக்டாக கிளம்பிடுவாள்.
ஓ,
மொதல் நாள் ரெண்டு மணிக்கு வந்துட்டு மறுநாள் ரெண்டு மணிக்கு கிளம்பிடுவாள்.
சூப்பர் சூப்பர்.
அந்த பூசத்தன்னைக்கு ராத்திரி போட்டு விசேஷமாக அங்கே அவ்வளோ கூட்டம் வரும்.
ஓ, அவ்வளோ.
பந்தல் எல்லாம் ஒவ்வொரு சுவாமிக்கும் பந்தல் போட்டு அலங்காரம் பண்ணி வச்சுருப்பாள். எல்லாரும் சேவிக்கலாம், எல்லாரும் பார்க்கலாம். ஒன்றும் கூட்டமாக இருந்தால் கூட இது மாதிரிலாம் கிடையாது. நல்லா நின்று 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 நல்லா சேவிக்கலாம் பெருமாள். எனக்கு தெரிஞ்சது ஏதோ நான் அவ்வளோதான் பார்த்துருக்கேன், நிறைய பார்த்து அனுபவிச்சிருக்கேன்.
ஓ, அனுபவிச்சிருக்க. ரொம்ப சூப்பர்மா, சூப்பர். இந்த வருஷம் எல்லாரும் போய் அந்த தைப்பூச திருநாளில் எட்டு ஒரு சுவாமியும் நம்ம செவிச்சு அனுகிரகம் வாங்கிக்கணும்.
கண்டிப்பாக போங்கோ, எல்லாரும் போங்கோ. ஆமாம் ஆமாம். அண்ணு எனக்கு விவரம் தெரிஞ்சதுலேருந்து நடக்கிறதுன்னா இது எத்தனை வருஷமாக நடக்கிறது பாருங்க. அது கண்டிப்பாக அது வந்து அனுகிரகம் நன்னா நான் போயிட்டு வந்து சேவிச்சுட்டு வந்தாலே மனசுக்கு ஒரு நன்னா இருக்கும், நன்னாவும் இருப்போம்.
ம், நிம்மதியாக இருக்கு.
அதை பற்றி கவலையே இல்லை.
ம், சரிம்மா, ரொம்ப சந்தோஷம். இந்த மாதிரி பழைய விஷயங்கள் இன்னும் சிறப்பாக எங்கெங்கே நடக்கிறதுங்கிறத அடுத்த வீடியோவில் உனக்கு தெரிஞ்ச வரைக்கும் எல்லாருக்கும்.
கண்டிப்பாக. ஆமாம், எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்கிறேன். எனக்கு ரொம்ப சந்தோஷம்.
ரொம்ப சந்தோஷம்,
இது இது சொல்கிறதுனால எனக்கு சந்தோஷமாக இருக்குது.
ரொம்ப சந்தோஷமா, ரொம்ப தேங்க்ஸ்மா.
Thanks.